ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனுஷனுக்கு கடிச்ச கதையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் டீசலை திருடுனவங்க, பேட்டரியை திருடுனவங்க, ஸ்டெப்னி திருடுனவங்கெல்லாம் இப்போது லோடோட வண்டியவே திருட முடிவு பண்ணி ஒரு புது வேஷம் போட்டிருக்கிறாங்க. அது என்ன வேஷம் அப்படின்னு நான் சொல்கிறத விட அந்த வேஷத்தால் பாதிக்கப்பட்ட அவரே அவருடைய வாயால் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அதிலிருந்து எப்படி தப்பிச்சாரு அப்படின்றது அவரே சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு நீங்களே கேளுங்க. அது நடந்ததுக்கான மொத்த ஆதாரமும் வீடியோவாக இருக்குது. அந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த மாதிரி ஒரு திருட்டு முயற்சி உங்ககிட்ட நடந்தால் எப்படி தப்பிக்கிறது, எப்படி உஷாராக போகிறது அப்படின்றத வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை டிரைவராக இருக்கிற உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவரும் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுட்டு உஷாராக இருக்கட்டும். ஏன்னா திருடு யார்கிட்ட வேணால் நடக்கலாம்.
நம்ம வண்டி T N zero five B X nine six one two Tata ஃபைனான்ஸில் finance போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு டியூ கூட பெண்டிங்கே கிடையாது பார்த்துக்கோங்க. கரண்டில் போய்கிட்டு இருக்கு எல்லா டியூவும். ஆனால் நம்ம திருப்பதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த புது பைபாஸில் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து வண்டியை மறிக்கிறாங்க. கேட்டால் ஃபைனான்ஸுங்கிறான். ஃபைனான்ஸ் நேம் சொல்லணும்னா சொல்ல மாட்டேங்கிறான். ஏஜென்சி நேம் சொல்லணும்னாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. குறுக்க மறுக்க வர்றாங்க. முதல் மூணு பேராக இருந்தாங்க, அப்புறம் அஞ்சு பேர் ஆனாங்க. என்னையால் அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் சிக்னலில் அவங்க பைக்கை நான் இடித்து நிப்பாட்டிட்டேன். ஆளுகள்லாம் கூட பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. திரும்ப நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறேன், திரும்ப ரெண்டு பேரும் துரத்துறாங்க. வேறு நம்ம தமிழ்நாட்டு வண்டி ஈச்சர் ஒரு வண்டி, மதுரை வண்டி கூட வந்துச்சு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள அணைச்சதும் அவங்க போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அது வழியில் திருடங்களா ஃபைனான்ஸ்காரனானே தெரிய மாட்டேங்குது. ஃபைனான்ஸில் கூப்பிட்டு கேட்டால் எங்கள் இதுலேருந்து அப்படி யாருமே மறிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது.
அவர் சொன்னதை கேட்டிருப்பீங்க, அவருக்கு நடந்ததையும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நமக்கு நடந்தால் எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியாவை சொல்லுங்கள். பார்க்குற மற்ற டிரைவர் உறவுகளும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த திருட்டு முயற்சி ரொம்ப தூரமாக இருக்கிற ஸ்டேட்டில் எங்கேயும் நடக்கலை. நம்ம பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திராவில் இருக்க திருப்பதியில் தான் நடந்திருக்கு. இது இன்றைக்கி நேற்று நடக்கலை. இதே மாதிரி ஃபைனான்ஸ்கார மாதிரியே வேஷம் போட்டுன்னு வந்து தமிழ்நாட்டு வண்டியவே மடக்கி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த வீடியோ உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. உங்கள் கவனத்துக்கு வரதுக்காக அந்த வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் சேர்த்து பாருங்கள். கல்கத்தாவில் நிறைய பேர் என்னை பார்த்து பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் என் வீடியோ எப்படி தொடர்ந்து பார்க்குறது அப்படின்னு கேட்டீங்க. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் மிஸ்டர் டிரைவர் அப்படின்னு போட்டு தேடினீங்கன்னா இந்த சிவப்பு கலர் சட்டை போட்ட என்னுடைய படம் வரும். அந்த சேனலை, பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா என் வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே வழக்கம் போல் சொல்கிறது தான், நீங்கள் ஒரு டிரைவராக இருந்தால் நம்ம பேஜை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா டிரைவராக இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க, அவங்களுக்கு அந்த வீடியோ தேவைப்படும். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.